Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் திடக்கழிவு சவால்களை சமாளிக்க அறிவியல் மற்றும் தொழில்துறை தலைமையிலான அணுகுமுறையை முன்னோடியாக கொண்டு தமிழ்நாடு கழிவு மேலாண்மை மன்றம் சென்னையில் துவங்கப்பட்டது. என் கழிவு என் பொறுப்பு என்ற முழக்கம் மன்றத்தின் மைய கருத்தியலாக கொண்டு மாநிலம் முழுவதிலும் இருந்து கழிவு மேலாண்மை துறையின் பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த எண்பதுக்கும் மேற்பட்ட பங்குதாரர்கள் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். ஓய்வு பெற்ற தமிழ்நாடு நகராட்சி நிர்வாக தலைமை பொறியாளர் டாக்டர் முருகேசன் தமிழ்நாடு கழிவு மேலாண்மை மன்றத்தை துவக்கி வைத்து அதிகாரப்பூர்வ சின்னம் மற்றும் மன்றத்தின் இலக்குகளை விவரிக்கும் தொடக்க நூலையும் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் எஸ் ஆர் எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி வேதியியல் பொறியியல் துறை இணை பேராசிரியர் டாக்டர் முத்தமிழ்ச்செல்வி, லயோலா கல்லூரி விலங்கியல் மற்றும் தாவரவியல் துறை தலைவரும் பேராசிரியருமான பேராசிரியர் டாக்டர் புஷ்பராணி ஆகிய கல்வியாளர்கள் கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மன்றத்தின் தலைவராக பேராசிரியர் திருப்பதி, துணைத் தலைவராக ஆனந்தகுமார், செயலாளராக டாக்டர் வீரபத்ரன், இணை செயலாளராக டாக்டர் ஹெச் ஸ்ரீதர், பொருளாளராக என் பாலகிருஷ்ணன் ஆகியோர் புதிய பொறுப்பாளர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கழிவு மேலாண்மை துறை சார்ந்தவர்களுக்கும் மாநில அரசு மற்றும் கொள்கை வகுப்பாளர்களுக்கும் இடையே ஒரு வலுவான பாலமாக செயல்படுதல், ஆராய்ச்சி ஊக்குவிக்கும் விதமாக அறிவியல் நிலைத்தன்மை மற்றும் லாபகரமான கழிவு செயலாக்கத்தை உறுதிப்படுத்த ஆராய்ச்சி மேம்பாடு மற்றும் புத்தாக்கத்தை முன்னெடுத்தல், தொடக்க சேகரிப்பு இடங்களிலேயே கழிவுகளை பிரித்தெடுக்கும் பழக்கம் மற்றும் குறைத்தல், மறுபயன்பாடு, மறுசுழற்சி போன்ற கொள்கைகளை மேம்படுத்த மாநில அளவில் விழிப்புணர்வு திட்டங்களை உருவாக்குதல் முதலான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதுகுறித்து தலைவர் பேராசிரியர் திருப்பதி தலைவர் பேசுகையில், கழிவு மேலாண்மை முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் ஒரு நிலையான கொள்கை மற்றும் கொள்கை சார்ந்த நிதி ரீதியாக சாத்தியமான சூழலை உறுதி செய்வதே எங்கள் நோக்கம் என்று உறுதிபட தெரிவித்தார். செயலாளர் டாக்டர் வீரபத்ரன், கூட்டுறவின் மூலம் கழிவு மேலாண்மையை சுற்றுச்சூழல் சுமையிலிருந்து பொருளாதார சொத்தாக மாற்றுவோம் என்று கூறினார். இணை செயலாளர் டாக்டர் ஹெச் ஸ்ரீதர் அவர்கள் கள அளவிலான சவால்களுக்கும் கொள்கை அமலாக்கத்திற்கும் இடையேயான இடைவெளியை குறைப்பதில் மன்றத்தின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தினார். பொருளாளர் எஸ் பாலகிருஷ்ணன், மன்றத்தின் நீண்டகால நிலைத்தன்மையும் இலக்குகளை நிறைவேற்றுவதில் உள்ள செயல்திறனையும் உறுதிப்படுத்த நாங்கள் கடுமையான வள திரட்டல் மற்றும் வெளிப்படையான நிதி மேலாண்மையில் கவனம் செலுத்துவோம் என்று கூறினார்.